சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
இந்தியாவின் பெருமை தமிழ் மொழி. தமிழர்களுக்கு மோடி வேண்டுகோள். பிரதமரின் மனதின் குரல். அகில இந்திய வானொலி மூலம் ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிறன்று மனதின் குரல் என்கிற மன் கி பாத் நிகழ்ச்சி மூலம் நாட்டு மக்களுடன் பிரதமர் மோடி பேசி வருகிறார். நூற்று இருபத்தெட்டாவது மன் கி பாத் இன்று ஒலிபரப்பானது. அதில் பிரதமர் மோடி பல்வேறு நிகழ்வுகளை பற்றி பேசினார். கோவையில் நடந்த இயற்கை வேளாண்மை மாநாடு மற்றும் காசி தமிழ்ச் சங்கமம் குறித்து அவர் கூறியதாவது: சில நாட்களுக்கு முன் கோயம்புத்தூரில் நடந்த இயற்கை வேளாண்மை மாநாட்டில் கலந்து கொண்டேன். தென்னிந்தியாவில் இயற்கை வேளாண்மை தொடர்பாக நடக்கின்ற முயற்சிகளால் நான் மிகவும் கவரப்பட்டேன். பல இளைஞர்கள், நிபுணர்கள் இப்போது இயற்கை வேளாண்மையில் ஆர்வமுடன் ஈடுபட்டு வருகின்றனர். மாநாட்டில் பங்கேற்ற விவசாயிகளிடம் நான் பேசினேன். அவர்கள் அனுபவத்தை அறிந்தேன். இயற்கை வேளாண்மை நமது பண்டைய பாரதத்தின் பாரம்பரியங்களின் அங்கமாக இருந்துள்ளது. இந்த பூமி தாயை காக்க நாம் அனைவரும் அதற்கு ஆதரவளிக்க வேண்டும். உலகின் மிக பழமையான மொழி தமிழ். உலகின் மிகவும் தொன்மையான நகரம் காசி. இந்த இரண்டின் சங்கமம் அற்புதமானது. டிசம்பர் இரண்டாம் தேதி காசியில் நான்காவது ஆண்டாக காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்வு தொடங்குகிறது. தமிழ் கற்காலம் என்பதே அதன் மையக்கரு. யாருக்கெல்லாம் தமிழ் மீது ஈடுபாடு இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் தமிழ்ச் சங்கமம் மகத்துவம் வாய்ந்த ஒரு மேடையாக மாறியிருக்கிறது. காசி மக்களிடம் எப்போது பேசினாலும் தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்பது மிகவும் இனிமையாக இருக்கிறது என்று சொல்கின்றனர். அவர்களுக்கு புதியன கற்பது, புதியவர்களுடன் பழகுவதற்கு வாய்ப்பு கிடைப்பதாக கூறுகின்றனர். இந்த முறையும் காசி மக்கள் பெரும் உற்சாகத்துடனும் ஆர்வத்துடனும் தமிழகத்திலிருந்து வரக்கூடிய சகோதர சகோதரிகளை வரவேற்க மிகவும் ஆர்வத்துடன் இருக்கின்றனர். இந்த முறை காசி தமிழ்ச்சங்கமத்தில் தமிழர்கள் பெருமளவில் கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இப்படிப்பட்ட மேடைகள் மூலம் பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வு மேலும் பலப்படும். தமிழ் கலாச்சாரம் உயர்வானது, தமிழ் மொழி உயர்வானது, தமிழ் இந்தியாவின் பெருமை என மோடி கூறினார். பிள்ளையார்பட்டி அருகே கோரம், நேருக்கு நேர் மோதிய பஸ், பதினோரு பேர் பரிதாபம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலிருந்து திண்டுக்கல் நோக்கி அரசு பஸ் சென்று கொண்டிருந்தது. பிள்ளையார்பட்டி திருப்பத்தூர் சாலையில் வைரவன்பட்டி சமத்துவபுரம் அருகே மேட்டுப்பாளையத்திலிருந்து காரைக்குடி நோக்கி வந்த அரசு பஸ் மீது திண்டுக்கல் பஸ் பயங்கரமாக மோதியது. இந்த கோர விபத்தில் பஸ்ஸின் முன்பகுதி முழுவதும் சேதமடைந்தது. இதில் இரண்டு பஸ்ஸிலும் பயணம் செய்த ஒன்பது பெண்கள் உள்பட பதினோரு பேர் இறந்தனர். நாற்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர்.
காரைக்குடி திண்டுக்கல் பஸ் டிரைவர் சுதாகர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இன்னொரு அரசு பஸ் டிரைவர் சென்றாயன் சம்பவ இடத்திலேயே இறந்தார். சம்பவ இடத்துக்கு ஐந்துக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் விரைந்து மீட்பு பணியில் ஈடுபட்டன. இறந்தவர்கள், காயமடைந்தவர்கள் யார் யார், எந்த ஊர்களைச் சேர்ந்தவர்கள் போன்ற விவரங்களை போலீசார் சேகரித்து வருகின்றனர். இந்த விபத்தால் பிள்ளையார்பட்டி திருப்பத்தூர் சாலையில் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போலீசார் கிரேன்கள் உதவியுடன் பஸ்களை சாலை ஓரத்தில் அப்புறப்படுத்தினர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிவகங்கை கலெக்டர் பொற்கொடி ஆறுதல் கூறினார். சில தினங்களுக்கு முன்புதான் தென்காசி அருகே இரண்டு பஸ்கள் மோதிக்கொண்ட விபத்தில் ஏழு பேர் இறந்தனர். இப்போது இன்னொரு கோர விபத்து நடந்திருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கனமழையால் வீடு இடிந்து விழுந்தது. அதிகாலையில் கேட்ட மரண ஓலம். இளம்பெண்ணுக்கு சோகம். அம்மா, அப்பா, அக்கா அட்மிட். டிட்வா புயல் காரணமாக தஞ்சை மாவட்டத்தில் மூன்று நாட்களாக மழை பெய்து வருகிறது. கும்பகோணம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலும் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. நேற்றிரவு அதி கனமழை பெய்தது. கும்பகோணம் அருகே ஆலமன்குறிச்சி உடையார் தெருவைச் சேர்ந்த ஐம்பத்தைந்து வயது முத்துவேல் குடும்பத்துடன் தூங்கிக் கொண்டிருந்தார். தொடர் மழையால் ஊறிப் போயிருந்த வீட்டின் சுவர் அதிகாலையில் இடிந்து விழுந்தது. தூங்கிக் கொண்டிருந்த முத்துவேல், அவரது மனைவி நாற்பத்தி இரண்டு வயது சீதா, மகள்கள் இருபது வயது கனிமொழி, பத்தொன்பது வயது ரேணுகா ஆகியோர் மீது இடிந்த சுவர் விழுந்தது. அலறல் சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தினர் ஓடி வந்து இடிபாடுகளில் சிக்கிய தந்தை, தாய், மகள்களை மீட்டனர். படுகாயமடைந்த அவர்களை கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். சீரியஸாக இருந்த இளைய மகள் ரேணுகா தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸில் கொண்டு செல்லும் வழியிலேயே பரிதாபமாக இறந்தார்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகாமையில் வா பத்து வாழப்புரம் ஊராட்சி ஆலமங்குறிச்சி உடையார் தெரு ரெண்டு நாளாக தொடர்ந்த கனமழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த கனமழை பெஞ்சதுனால இப்போது முத்துவேலுங்கிற ஒரு வீட்டில் ஒரு சுவர் ஒன்று ஊறி போய் பெரிய மண் சுவர் ஒரு இன்னொரு வீட்டில் விழுந்து, அவர் ரெண்டு வீடுமே அவர் வீடு தான், ரெண்டு வீடுமே அவர் வீட்டில் விழுந்து, ரெண்டு வீடுமே அவர் அந்த செவுரு வந்து அவர் வீட்டில் விழுந்து மூணு நாலு பேர் இடிபாட்டில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த இடிபாட்டில் மாட்டிக்கிட்டோன்னே எதிர்த்தவங்கள பட்டேர்னு ஒரு சவுண்டு வந்துச்சு. அந்த சவுண்டு வந்த சத்தத்தை கேட்டு நாங்கள்லாம் ஓடி ஓடி கதவை உடச்சிக்கிட்டு உள்ளே போய் அந்த புள்ளிகளெல்லாம் தூக்கி எல்லாரையும் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் கொண்டு போய் நூற்றி எட்டை வர சொல்லி அரசு மருத்துவமனையில் சேர்த்தோம். அரசு மருத்துவமனையில் சேர்த்தோன்னே ஒரு பாப்பா ரொம்ப சீரியஸாக இருக்குது, அதை தஞ்சாவூர் கொண்டு போகணும் அப்படின்ட்டு தஞ்சாவூர் கொண்டு போனோம். தஞ்சாவூர் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பாப்பா இறந்துடுச்சு. தொடர்ந்து மழை பெஞ்சு இந்த செவுரு ஊறுனதுனால இந்த செவுரு அடித்த வேகத்தில் அந்த பாப்பா மேலே எந்த இடத்துல அடிபட்டுச்சுன்னு தெரியலிங்க. அங்கே போனோடனே ரொம்ப இது கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துலேயே ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அது இறந்துடுச்சுங்க. பாக்கி மூணு பேர் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க.
மற்ற மூன்று பேருக்கும் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. முத்துவேல், சீதா இருவரும் கூலி வேலை பார்த்து வந்தனர். மகள்கள் கனிமொழி, ரேணுகா இருவரும் பிளஸ் டூ வரை படித்துவிட்டு வீட்டிலேயே இருந்தனர். மூத்த மகள் கனிமொழிக்கு திருமணம் செய்ய முத்துவேல் வரன் பார்த்து வந்த நிலையில் வீடு இடிந்து இளைய மகள் இறந்த சம்பவம் ஆலமன்குறிச்சி கிராமத்தில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கும்பகோணம் எம்எல்ஏ அன்பழகன் மருத்துவமனைக்கு சென்று முத்துவேல் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்தார்.
ராமேஸ்வரத்தை புரட்டிய புயல், பாம்பன் பாலமும் தப்பவில்லை, தாண்டவமாடிய தித்வா. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் ராமநாதபுரத்தில் கடந்த சில நாட்களாக தொடர் கனமழை பெய்து வருகிறது. வங்கக்கடலில் உருவான தித்வா புயல் காரணமாக மழையின் தீவிரம் இன்னும் அதிகமானது. ராமேஸ்வரம் புதுரோடு, நடராஜபுரம், காந்திநகர், அண்ணாநகர், இந்திரா நகர், தங்கச்சிமடம், ஐயன்தோப்பு, பாம்பன் தரவைத்தோப்பு, சின்னப்பாலம், மண்டபம், எருமை தரவை பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்தது. அப்பகுதியில் வசித்த மக்கள் அங்கிருந்து வெளியேறி காப்பகங்களில் குடியேறினர். இப்போது மழை ஓய்ந்துள்ள நிலையில் வெள்ளம் தேங்கிய பகுதிகளில் மோட்டார் வைத்து நீரை வெளியேற்றும் பணி நடக்கிறது. குந்துகால் மீனவ கிராமத்தில் பெய்த கனமழை காரணமாக அப்பகுதியில் உள்ள வீடுகளை சுற்றிலும் வெள்ளம் தேங்கியது. அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட வெளியில் செல்ல முடியாமல் அவதிப்பட்ட மக்கள் மழைநீரை அகற்ற நடவடிக்கை எடுக்காத அரசை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
என்ன செய்ய முடியும் உங்களால? அரசாங்கம் கலெக்டருக்கு தெரிவிக்கணும். கலெக்டர் நேரடி பணம். எத்தனை குடும்பம் பாத்து நான் காட்டுறேன், நான் காட்டுறேன். என்ன மாதிரி வாழ்க்கைக்கு ஏழை எளிய மக்கள் நியாயமே இல்லைங்க, நியாயம் இல்ல.
புயல் காரணமாக கடந்த சில நாட்களாக ராமேஸ்வரம் கடல் பகுதி சீற்றத்துடன் காணப்பட்டது. இப்போது அலையின் தாக்கம் குறைந்துள்ள நிலையில் திடீரென கடல் உள்வாங்கியது. சுமார் நூறு அடி தூரத்திற்கு கடலுக்குள் உள்ள பாறைகள், திட்டுகள் தெரிகிறது. கரையோரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகள் தரை தட்டி நின்றன. ராமேஸ்வரத்தில் பிற பகுதிகள் போலவே புயல் மழைக்கு பாம்பன் பாலமும் தப்பவில்லை. இரண்டு நாட்கள் பெய்த கனமழையால் பாம்பன் பாலத்தின் மீதுள்ள ரோட்டில் பல இடங்களில் குழி உண்டானது. இதனால் சுற்றுலா பயணிகள், உள்ளூர் மக்கள் கடும் சிரமத்தை எதிர்கொண்டனர்.
இலங்கையை புரட்டி போட்ட டிட்வா ஆபத் பாந்தவனாக உதவும் இந்தியா. மழை நிலச்சரிவில் நூற்று ஐம்பத்து மூன்று பேர் மரணம். வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் இலங்கையை கடந்தபோது பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. கனமழை மற்றும் சூறாவளி காற்றுக்கு இருபதாயிரம் வீடுகள் சேதமடைந்துவிட்டன. இரண்டு லட்சத்து இருபதாயிரம் பேர் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒரு லட்சத்து பத்தாயிரம் பேர் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பலத்த மழையால் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் நூற்று ஐம்பத்து மூன்று பேர் உயிரிழந்தனர். காயமடைந்த நூற்றுக்கணக்கானோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். நூற்று தொன்னூற்றோரு பேர் மாயமாகியுள்ளனர். இலங்கையில் டிட்வா புயலால் ஏற்பட்ட பேரழிவை தொடர்ந்து நிவாரணப் பணிகளை விரைவுபடுத்தும் வகையில் அதிபர் அனுரகுமார திசநாயக்கேவுக்கு இலங்கை டாக்டர்கள் சங்கம் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதுகுறித்து அனைத்துக் கட்சி கூட்டத்தை கூட்டி அதிபர் அனுரகுமார திசநாயக்க ஆலோசித்தார். எதிர்க்கட்சித் தலைவர்களும் அவசர நிலையை பிரகடனம் செய்ய வலியுறுத்தினர். இதையடுத்து இலங்கையில் அவசர நிலையை அதிபர் அனுரகுமார திசநாயக்க பிரகடனம் செய்தார். அவசர நிலை பிரகடனத்தை தொடர்ந்து வெள்ள பாதிப்பு பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை விரைவுபடுத்த விதிமுறைகளை இலங்கை அரசு வகுத்து அறிவித்துள்ளது. மழையால் ஏற்பட்ட பாதிப்புகளை சரிசெய்ய பாதுகாப்பு படையினர், சுகாதார பணியாளர்கள், உள்ளாட்சி நிர்வாக அதிகாரிகள் தேவையான இடங்களில் விரைவில் பணியமர்த்தப்படுவர் எனவும் இலங்கை அரசு தெரிவித்தது. இந்த நிலையில் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற இந்திய நாட்டின் கொள்கைக்கு ஏற்ப ஐ என் எஸ் விக்ராந்த் மற்றும் ஐ என் எஸ் உதயகிரி ஆகிய கப்பல்கள் மூலம் இந்தியா சார்பில் நிவாரண உதவிப் பொருட்கள் அனுப்பப்பட்டு கொழும்பு நகரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த உதவிகளை இந்தியா வழங்கி வருகிறது. இலங்கையில் வெள்ளத்தில் சிக்கிய மக்களை மீட்க இந்திய தேசிய பேரிடர் மீட்புக் குழுவைச் சேர்ந்த எண்பது வீரர்கள் விமானப்படை விமானம் மூலம் நேற்று அனுப்பி வைக்கப்பட்டனர். அந்த விமானத்தில் புயலால் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு உதவும் வகையிலும் இருபத்தி ஒரு டன் நிவாரணப் பொருட்களும் அனுப்பப்பட்டன. தற்காலிக கூடாரங்கள், தார்பாய்கள், போர்வைகள், படகுகள், மரம் வெட்டும் உபகரணங்கள், தகவல் தொடர்பு சாதனங்கள், முதலுதவி பொருட்கள் விமானத்தில் எடுத்துச் செல்லப்பட்டதாக இந்திய அதிகாரிகள் கூறினர்.